இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் ஒன்று வசனம் பத்தொன்பது. அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அணி அணியாய் புறப்பட பண்ணின ஆண்டவர், இஸ்ரவேல் ஜனங்கள் பிரயாணப்பட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ ஃப்ரண்ட்ல செங்கடல் தடையாக நிற்கிறது. கர்த்தரே பார்வோனுடைய இருதயத்தையும் கடினப்படுத்தி பார்வோன் அறுநூறு பிரதான ரதங்களோடு ஃபாலோ பண்ணி வருகிறாரு. இஸ்ரவேல் ஜனங்களால் இப்பொழுது எங்கேயும் போக முடியல. இப்ப நடுவுல சிக்கி தவித்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில தான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். கர்த்தர் ஆச்சரியமாய் அதிசயமாய் செங்கடலை இரண்டாக பிளந்து அணி அணியாய் கடலுக்குள்ளாக ஜனங்கள் நடந்து போகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தரே கடினப்படுத்தி பயங்கரமான ஒரு யுத்தத்தை செய்கிறது போல அறுநூறு பிரதான ரதங்களோடு பார்வோன் கடந்து வருகிறார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனும் அவனுடைய சேனையும் மேற்கொள்ளல. காரணம், கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். பார்வோனும் அவனுடைய சேனைகள் அந்த ரதங்களோடு கூட செங்கடலை கடந்து வருகிறாங்க. இப்ப நடுக்கடல், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் புறப்பட்டு போறாங்க. இவர்களுடைய உருளைகள் கழலும்படியாய் கர்த்தர் செய்தார். ஏன்னா அவங்க ஃபோர்ஸா அந்த தரை வழியா தன்னுடைய ரதத்தை ஓட்ட முடியாதபடிக்கு கர்த்தரே அந்த உருளைகள் கலன்று போகும்படியாக, அவங்களால நெக்ஸ்ட் ஸ்டெப் வைக்க முடியாதபடி கர்த்தர் கிரியை செய்தார். நடுக்கடலிலே பார்வோனுடைய சேனைகள் எல்லாம் அமிழ்ந்து மாண்டு போகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாய் கூட்டம் கூடலாம், எழும்பி வரலாம், யுத்தம் பண்ணலாம், ஆனால் மேற்கொள்ள கர்த்தர் விட மாட்டார். காரணம், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் கூடவே இருக்கிறேன்னு சொல்லுகிறீரே. தெய்வ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க எசப்பா. உங்க கரம் தேவ பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையிட்டு செய்கிற சகல காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வேலை பார்க்கிற இடங்கள் இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டோப்பா, நெருக்கங்கள் மாறட்டோப்பா. சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறபடினால ஸ்தோத்திரம் எசப்பா.
கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம் சுவாமி. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க எசப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். எல்லா தடைகளை கர்த்தர் மாற்றுவீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. வியாபாரங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. உங்க கரம் கூடவே இருக்கட்டும் அப்பா. குடும்பங்களை சமாதானத்தை கொடுங்கப்பா. அநேக குடும்பங்களை காணப்படுகிற எல்லா பிரிவினைகள் மாறட்டும். என் ஆண்டவருடைய பிரசன்னம் தாங்கி நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறாங்க. அரசாங்க தேர்வு எழுதி ஆண்டவரே ஒரு ஜாபுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கப்பா. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. டென்த், லெவன்த், டுவெல்த் படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.